தூதுர்ந்து ஆயிட்டார் தூதர்ந்து ஆயிட்டார்ல இந்த தூதர்ந்து ஆவுறதுக்கு நான் யோசித்து பார்த்தீர்களே ஆனால் எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஒரு பொறுப்பை தன்மீது சுமந்து கொள்ளும் பொழுது ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் எதுக்கு தூதர்னு சொல்றாரே தூதர்னு சொன்னா ஒரு இயக்கம் கட்டுவது தானே தூதர்னு சொல்லிவிட்டால் அவரை பின்பற்றக்கூடியவர்கள்னு கொஞ்சம் கூட்டம் உண்டாவாங்க உண்டாவனா என்னவாகும் அந்த கூட்டத்துக்கு ஒரு தலைவர் ஆவார் தலைவரான என்னவாகும் தனியா மரியாதை கிடைக்கும் அந்த கூட்டத்தில் இவருடைய புகழ் ஓங்கும் வருமானம் கூட கிடைக்கும் பதவிகள் கிடைக்கும் பலவிதமான அந்தஸ்துகள்லாம் கிடைக்கும் இது மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருப்பது வந்து சகஜம் எந்த ஒரு மனிதர் எந்த ஒரு இயக்கம் கட்டுவதாக இருந்தாலும் எந்த ஒரு ஒரு கொள்கையை உலகத்தில் எடுத்து சொல்பவராக இருந்தாலும் அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் திரள்வதும் அந்த கூட்டத்தை வைத்து ஏதோ ஒரு ஆதாயத்தை மனிதன் அடைவதும் வந்து சகஜமானது இது வந்து எல்லாருமே தான் செய்கிறார்கள் ஆனால் இந்த மனிதரை பொறுத்த வரைக்கும் பாருங்க எப்படி ஆச்சரியமா லாக்குறான் பாருங்க இவரை அந்த ஊர்லயே பெரும் செல்வந்தர் ஆக்கி வச்சிருக்கிறான் அல்ல எப்படி ஆக்குறான்னு கேட்டா முகமது சல்லாஹுலே செல்லம் அவர்கள் தன்னை அல்லாவுடைய தூதர்ந்து சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவர் நிலைமை என்ன யாரையாவது எதிர்பார்த்து வாழ்ற அளவுள்ள ஏழையா இருந்தாரா கையேந்து நிலையில் இருந்தாரா கஷ்டப்பட்டு இருந்தாரா வீடு வாசல் இல்லாம பிளாட் பாரத்தில் படுத்துக் கொள்ளக்கூடியவரா அப்படிலாம் இருந்தா இப்படிலாம் இருக்கிறார்கள் மாத்துறதுக்காக வேண்டி இறை தூது இருக்கிறாரு சொல்லி போடலாம் அதை மாற்றி அமைக்கிறதுக்காக வேண்டி தெருவில் நிற்கிறார்கள் அப்படி ஒரு கொள்கையை சொல்லி கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் சிரமப்பட்ட முடியும் சொன்னா நமக்கு ஒரு கூட்டம் உண்டாயிரும் நமக்குன்னு சில மக்கள் வருவாங்க காணிக்கை எல்லாம் வந்து குவியும் அந்த சிப்புகள் கிடைக்கும் என்பதற்காக இவர் வந்து பாடுபட்டார் கூட சொல்ல முடியும் அடுத்த அல்ல என்ன செய்யறான் இவரை வந்து எல்லா வகையிலையும்

அந்த நாட்டில் அவர்தான் பணக்காரர் அப்படி ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆளு ஒரு கொள்கையை வந்து உலகத்துல சொன்னா காசுக்கு சொல்றான்னு சொல்ல இயலுமா சொல்ல முடியாது வேற ஏதோ ஒன்னு சொல்ல முடியும் காசுக்கு சொல்றான்னு கண்டிப்பா சொல்ல முடியாது அல்ல எப்படி அலம் உன்னை அனாதையாக நீ இருந்தாய் முகமதே நீ அனாதையாக இருந்தாய் அல்லாஹ் உன்னை அரவணைத்துக் கொண்டான் சொல்றான் அல்ல அல்லா சொல்றான் வஜதக்க ஆயிலன் நீ வறுமையில் கஷ்டத்தில் இருந்தாய் பாகுனா உன்னை பெரும் செல்வந்தனாக அல்லாஹ் ஆக்கினான் அல்லாஹ் என்ன சொல்கிறான் ருசு செல்லாசலத்தை பார்த்து சொல்றான் இப்போ வஜதக்க ஆயிலன் நீ ரொம்ப வறுமையில் இருந்தாய் ஆடு மேச்சிக்கிட்டுலாம் இருந்தாங்க அடுத்தவர் தயவுல வாழ்ந்தாங்க என்ன தகப்பனார் இறந்துட்டாரு பெரிய தகப்பனார் தயவுல பாட்டனார் தயவுல வாழ்றாங்க

உன்னை பெரும் செல்வந்தனாக கனியாக நான் ஆக்கினேன் சொல்லி சொல்லிக்காட்டுறான் அப்ப நபிகள் நாயகம் செல்லல்லாஹுலே செல்லம் அவர்கள் இந்த ஏகத்துவத்தை நான் இறைத்தூதர் என்ற பிரகடனத்தை செய்கிற நேரத்தில் அவங்களுடைய நிலை என்ன பெரும் செல்வந்தர்ங்கிற நிலை அல்லாவே செல்வந்தர்னு சொல்றான்னா வளைங்கிறனு நம்ம செல்வந்த தருமம் என்ன செல்வந்தருமோ ஒரு பத்தாயிரம் பணக்காரர் பணக்காரோடமோ அல்லாஹ் செல்வந்தர்னு சொல்றேன் வேற சொல்லுவான்

எதுக்குடா வந்துக்கிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லி இதுக்கு என்ன கிடைக்கும் சொன்னா அடிதானே கிடைக்கும் பொதுவாக காசு பணம் இல்லாத ஆளுக்கு அடி உதைக்கு போகும் தயாராவாங்க ஏன் இழக்கிறதுக்கு என்ன இருக்கு அவங்களுக்கு அவர் லாஜிக் வச்சிருக்கிறாங்க என்ன இழக்கிறதுக்கு என்ன நம்மள்ட்ட நம்மளே ஜோதிக லாட்டி அடிக்கிறோம் என்னத்தில இனிமே என்ன இல்ல வீடே இல்ல போட்டுக்கிற சட்டையை தவிர இன்னொன்னு இல்ல என்னத்தை இழந்துட போறோம் அப்படின்னு சொல்லி இறங்குறதுக்கு எது தைரியம் தரேன் இல்லாமை வந்து கூடுதல் தைரியத்தை தரும்

மாலை போடுவாங்க அதை சொல்லலாம் சில செல்வந்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள் எதையுமே அவங்க புண்படாத வகையில் அப்படி ஒரு கூட்டத்தை சேர்க்கிற கொள்கையா இருந்தாலும் பரவாயில்லைங்கள கொள்கையை தேர்ந்தெடுப்பாரு இதை சொன்னா என்னன்னு ஏற்படுச்சு தெரியுதா இல்லையா அப்ப நபி செல்லா அலி செல்லம் அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு கொள்கையை உலகத்தில் வைக்கிறாங்க செல்வந்தராக இருந்து கொண்டு அப்ப இவர் இறைத்து சொன்னதுல அவருடைய கடந்த கால நாணயம் நேர்மையும் அவர் பெரும் வசதி படைத்தவராய் அவர் சொல்லல பணம் சம்பாதிக்கிறது சொல்லல இத சொல்வதால் அவருக்கு எந்த லாபமும் இல்லை லாபமே இல்லை லாபம் இல்லைங்கிறத விட நஷ்டம் தான் நஷ்டம் தான் இழப்பு தான் கஷ்டம் தான் அப்படி ஒன்றை அவங்க சொல்லும் பொழுது மேலும் அவங்க நிரூபிக்கிறாங்க டேய் நான் அல்லாவுடைய தூது இந்த காசு கொண்டுங்கிற கூடா இந்த காசு அப்படின்னு துச்சமாக மதிச்சிட்டு வர்றதா இருந்தா அது அல்லாஹவுடைய தூதர் இருந்து அதை நிரூபிக்கலையா அவங்களுடைய அந்த அப்பழுக்கற்ற அந்த வாழ்க்கையை நிரூபிக்கிறது அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னுட்டு சொன்னா பொதுவாக அந்த சமூ பொது வாழ்க்கைன்னு சில பேர் முன்னே முன்னே வந்து தங்களை மேலே கொண்டு வர பா எடுத்துக்கிட்டீங்கன்னா யார் வருவாங்க தெரியுமா பெரும்பாலும் புதுசா ஒன்றை உண்டாக்கி தலைமை தோத்து வர்றது யாரா இருப்பாங்கன்னா ஏதாவது ஒடுக்கப்பட்டவங்களா இருப்பாங்க என்ன தேவை மக்கள்கிட்ட போய்க்கிட்டு யாரும் சொல்லாத ஒன்று ஒரு டிஃபரெண்டா சொன்னோம்னு வைங்களேன் என்ன இருந்தாலும் சொன்னால் அப்படி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க பார்க்க ஆரம்பித்தா என்னவாக ஈர்க்க ஆரம்பிப்பாங்க ஈர்க்க ஆரம்பித்தா என்னவாக அவங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் சேரும் அந்தஸ்து நாள் கிடச்சிடும் கொஞ்சம் நான் தலைவன் ஆகிட்டேன் இன்னும் வந்துடுவாங்க அல்லா என்ன பண்ணுறான்னு கேட்டா அதையும் கா பாத்திரம் வந்தாலும் ஒரு தலைமை தூத்துக்கு பண்ணாருன்னு வந்துவிடக்கூடாது இவர் எப்படி ஆளா ஆக்குறான்னுலாம் அந்த ஊர்லேயே இவங்க தான் உயர்ந்த குடும்பம் எந்த சொன்னாரோ அவர் என்று சொல்லாமலேயே அவர் தான் தலைவர் சொல்லி இருக்காவிட்டாலும் அந்த ஊரில் அவர் தான் ஊரில் அவர் சொல்லித்தான் கேட்பார்கள் அந்த ஊர்ல அந்த குடும்பம் வச்சதா சட்டம் எந்த குடும்பம் வைத்தது அந்த ஊருக்கு சட்டமாக இருக்குதோ அந்த ஆள் வந்து எந்த தலைமை ஆசைப்படுற தலைமை ஆல்ரெடி இருக்குத ஆல்ரெடி அந்த ஊருக்கு தானே தலைமை அவர் இதை சொல்லாமல் இருந்தால் அனைவரும் ஏற்றுக்கொண்ட தலைவராயிருப்பார சொன்னதுனால உள்ளதும் கோபத்தான செஞ்சிச்சு சொல்லாம இருந்திருப்பார்கள் இறை தூதர் என்று அந்த ஊரிலே அபு தாலிபு தானே பெரிய தலைவர் அப்துல் முத்தலிபு இருக்கிற வரைக்கும் நபிகள் நாயத்து பாட்டினார் அப்துல் முத்தலிப் இருக்கிற வரைக்கும் அந்த சமூகத்துக்கு அப்துல் முத்தலிப் தான் தலைவர் அப்துல் முத்தலிபு மரணித்த பிறகு அவருடைய மகன் அபு தாலிபு தான் அந்த சமூகத்துக்கு தலைவர் அபு தாலிபு தான் எடுத்து வளர்க்கிறாரு அபுத்தாலிப்புடைய பிள்ளை அலி வந்து சின்ன பிள்ளை அபு பிறகு அந்த பதவி யாருக்கு வர இவங்களுக்கு தான் வரும் அபு பிறகு அடுத்த நிலையில் அடுத்த மரியாதைக்குரியவராக இந்த காபா ஆலயத்தை நிர்வாகம் செய்யக்கூடியவராக பஞ்சாயத்துகளை விசாரிக்கக்கூடியவராக அந்த மக்களுக்கு தீர்ப்பு வழங்கக்கூடியவராக எல்லா பொறுப்புகளும் யாருக்கு முகமது சல்லா செல்லம் அவர்களுக்கு தான் இயற்கையிலேயே வந்தது வர இருந்தது அதை பெறுவதற்காக இவர் ஒரு இயக்கம் கட்ட தேவையே கிடையாது அதை அடைவதற்காக நான் இறை ஒரு புது கொள்கையை சொல்ல வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது அப்ப நபிகள் நாயகம் செல்லா அலி செலுத்த எப்படி கொண்டு வர்றான்னு கேட்டா காசு பணத்தை தாறுமாறா கொடுத்து இவர் காசுக்கு சொல்லல அவரே அவருக்கு ஆதாரமாக பாத்தீங்களா காசு பணத்தை அள்ளி கொடுத்து இவர் காசுக்கு சொல்லல பாத்துக்க காசு ஊரே வாங்குற காசு இருக்கு அவர் காசுக்கு சொல்லல பதவிக்கு சொல்றாரு ஊர்லயே அவர் தான் பிரமுகரு ஊர்ல ஒரு பிரமுகராக்கி வச்சு அவர் ஊரையே எதிர்க்கிற ஒரு கொள்கையை சொல்றாருன்னா இது பதவிக்கா அப்ப அவங்களுடைய அந்த குறைசுங்கிற அந்த குலம் அந்த குறைசிலையும் ஹாஷிம் என்ற குளம் குள்கிளை குறைசுங்கிற பெரிய கிளை அதுல ஹாசிம் என்பது இன்னும் கொஞ்சம் ஒசந்த கிளை அப்ப மொத்த ஊர்லயே உயர்ந்த சமுதாயமாக உயர்ந்த பாரம்பரியம் உள்ளதாக கபா என்ற ஆலயத்தை நிர்வகிக்கிற குடும்பத்தை சேர்ந்தவராக முகமது சல்லா அலை செல்லம் அவர்களை அல்ல ஆக்கி எதை உடைக்கிறான் இவர் வந்து ஒரு நோக்கத்தில் சொல்லல நான் தான் அனுப்பி இருக்கிறேன் நான் தான் அனுப்பி இருக்கிறேங்க என்ன ஆதாரம் இவர் செல்வந்தராய் இருந்தும் உனக்கு ஒரு பாதிக்கக்கூடிய கொள்கையை சொன்னது இவர் சமூகத்தில் ஒரு முக்கிய பிரமுகராக இருந்தும் அதை பாதிக்கிற கொள்கையை தைரியமாக மக்கள்கிட்ட எடுத்து சொன்னது இதெல்லாம் முன்னாடி வச்சு உங்களோடு வாழ்ந்திருக்கிறேன்னு பாத்தீங்களா விளங்குற எப்படி எல்லாம் நிரூபிச்சு காட்டுறாண்டு அப்ப இதை இதை வைத்துக் கொண்டு அல்லா வந்து முகமது சல்லா அலிசல்லம் அவர்களுடைய அந்த தூய்மையை நிரூபிக்கிறோம்